ஸ்ரீ நேயர் பெருமக்களே, உலகளாவிய ஆன்மீக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் சுவடியாசான் டி. ராஜேந்திரன் எனது வணக்கத்தை கூறி, அரங்கரும் அருட்சுவடியும் என்ற தொடரிலே அன்பர்களுக்கு இன்று குருநாதர் முருகப்பெருமான் அருட்சுவடியில் வைத்த வேண்டுதல் வழி அந்த தலைப்பிலே இன்று விளக்கமாக அன்பர்களுக்கு பேட்டியளிக்க வருகின்றேன். ஞானசித்தர் காலத்தில் குடில் தொண்டர்களோடு ஓங்கார குடில் ஆசானும் நூலாசானும் பங்கு பெற உண்டான ஆசி அறிவுரையும், இதனோடு பொருள் பற்று இல்லாதவர்கட்கு மட்டுமே வாய்ப்பு தர வேண்டும் என்கின்ற வேண்டுதலையும் ஆசி அறிவுரையாக அன்பர்களுக்கு நமது குருநாதர் கேட்க முருகப்பெருமான் நூலிலிருந்து இதோ விளக்கம். ஓங்கார மாதவராஜனே, ஓங்கார குடில் படைத்த ஞான தேசிகனே, ஓங்காரன் சுப்பிரமணியர் யானும் இனிதே ஓதிடுவேன் அரங்க ஞானி கேட்க கேட்கவே ஞானசித்தர் காலந்தன்னில் குடில் தொண்டர்கள் ஓங்கார குடில் ஆசானும் திட்டமுடன் நூலாசானும் பங்கு பெற உண்டான தக்கபடி பொருள் பற்று இல்லாத மாந்தர்கட்கும் வாய்ப்பு கிட்ட கிட்டவே அறிவுரை ஆசி தன்னை கூறிடுவேன். சோபகிருது சிலை திங்கள் தண்ணீர். சோபகிருது ஆண்டு மார்கழி மாதத்தில் நமது குருநாதர் இவ்வாறு வேண்டுதல் வைக்க, அதற்கு முருகப்பெருமான் மா தவராஜன் என்றும் ஓங்கார குடில் படைத்து ஞான சேவை ஆற்றுகின்ற தேசிகனே என்றும் வாழ்த்தி ஆசான் கேள்விக்கு முருகப்பெருமான் விளக்கம் தர வராங்க. இந்த ஞான சித்தர் காலத்தில் குடில் தொண்டர்களோடு ஓங்கார குடில் ஆசானும் நூலாசானும் பங்கு பெறுவதும் இதில் பொருள் பற்று இல்லாத மாந்தர்கட்கே வாய்ப்புமாக கிட்ட உண்டான அறிவுரை ஆசியை தருகிறேன். திட்டமுடன் இவர்களெல்லாம் அரங்கனோடு தெரிவிப்பேன் பல பிறவி தொடர்ந்து வருபவர்கள். ஓங்கார குடிலில் உயர்தொண்டு, இடைநிலை தொண்டு, கடைநிலை தொண்டு, எந்த தொண்டாக இருந்தால் ரெட் சரி. இப்படி ஆசானோடு தொண்டில் இணைந்த பெருமக்கள் எல்லாமே பல பிறவி ஆசானோடு தொடர்ந்து வருபவர்கள். அதனால் அன்பர்களில் வயது முதிர்ந்தவர்கள், ரொம்ப காலம் தொடர்பவர்கள், இன்று சேர்ந்தவர் நேற்று சேர்ந்தவர் அப்படிலாம் கிடையாது. இவங்க எல்லாருமே பல பிறவி தொடர்பால் திரும்ப நமது குருநாதரை வந்து கண்டு திரும்ப அந்த பழைய நினைவோட தொண்டில் தொடரக்கூடியவர்கள். அதனால் ஒவ்வொருத்தருடைய தொண்டுமே உயர்வானது, மிகச்சிறந்தது, ரொம்பவும் சிறப்பானது அப்படின்னு முருகப்பெருமான் அங்கீகாரம் தாரார்.